கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, படுக்கைக்கு அழைத்ததாக மலையாள நடிகை பரபரப்பு புகார் ஒன்றை அளித்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஹேமா கமிட்டியின் அறிக்கைக்கு பின்னர் பல நடிகைகள் தொடர்ந்து தங்களுக்கு நடந்த பாலியல் துஷ்பிரயோகம் குறித்து மீண்டும் பேச துவங்கியுள்ள நிலையில் பிரபல நடிகர் ரியாஸ்கான் மீது நடிகை ஒருவர் பரபரப்பு புகார் ஒன்றை தெரிவித்துள்ளார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தென்னிந்திய திரையுலகை பரபரப்பால் பற்றி எரிய வைத்தது மீ டூ இயக்கம். இந்த இயக்கத்தின் மூலம் ஏற்கனவே தமிழ், தெலுங்கு, மலையாள திரையுலகை சேர்ந்த பல முன்னணி பிரபலங்களுடைய பெயர் வெளிவர டேமேஜ் ஆகியுள்ள நிலையில் ஹேமா அறிக்கைக்கு பின்னர் மீண்டும் நடிகைகள் சிலர் நடிகர்களுடைய பெயரை வெளிப்படுத்தவும் துவங்கியுள்ளனர். அந்த வகையில் மலையாள திரையுலகில் பிரபலமான நடிகை ரேவதி சம்பத் தென்னிந்திய திரையுலகில் வில்லன் நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் அறியப்படும் ரியாஸ்கான் மீது பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து சமீபத்தில் ரேவதி சம்பத் கொடுத்த பேட்டி ஒன்றில் தன்னுடைய என்னை புகைப்பட கலைஞர் ஒருவர் ரியாஸ்கானுக்கு அனுப்பிய நிலையில் என்னை நேரத்தில் தொடர்பு கொண்ட ரியாஸ்கான் அநாகரிகமாக போன் செய்து பாலியல் உறவில் ஆர்வம் உள்ளதா என கேட்டு வற்புறுத்தும் வகையில் பேசியதாகவும் தெரிவித்துள்ளார். தன்னை மட்டுமின்றி தன்னுடைய தோழிக்கும் இதே போல் தொந்தரவு கொடுத்ததாகவும் ரேவதி சம்பத் கூறியுள்ளார். மற்றொரு பக்கம் இது குறித்து திரைப்பட ரியாஸ்கானை தொடர்பு கொண்டு பிரபல நிருபர் ஒருவர் கேட்டபோது தனக்கு ரேவதி சம்பத் என்பவர் யார் என்று தெரியாது எனவும் கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரியாஸ்கான் மீது இதுவரை தென்னிந்திய திரையுலகில் எந்த ஒரு நடிகையும் இப்படி ஒரு புகாரை முன்வைக்காத நிலையில் ரேவதி சம்பத்தின் புகார் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் ஏராளமான படங்களில் நடித்துள்ள ரியாஸ்கான் குறிப்பாக தமிழில் சூர்யாவுடன் கஜினி, பிரசாந்துடன் வின்னர், பாபா, கமலஹாசனுடன் ஆளவந்தான், வேட்டையாடு விளையாடு போன்ற படங்களிலும் நடித்திருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.